எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கெல்லாம் எப்படியெல்லாம் போச்சு? மைண்ட் ரொம்ப ப்ரெஷராக தெரியுதா? இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு சூப்பரான தலைப்பு, ஒரு நல்ல ஆண் மகன். சாதாரணமாக ஒரு ஆண் மகன் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகனை குறிக்கும். ஸோ அறிவில் சிறந்து, ஒழுக்கத்தில் சிறந்து இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன். ஒரு தாய் தகப்பன் அடுத்த ஒரு தலை வரக்கூடிய அந்த ஆண்மகன். எப்படி அப்பா அம்மா அந்த ஃபேமிலியை ரன் அதே போல் அதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு குழந்தை இந்த ஆண்மகன். அப்பாவினுடைய பொறுமை இருக்கும், அம்மாவனுடைய அன்பு, கூட பிறந்தவங்களுடைய பாசம், இதெல்லாம் தன்னுடைய கூட்டு கலவையாக அந்த குடும்பத்தில் ஆண்மகன் இருக்கிறாரு. சில நேரங்களில் சில விஷயங்கள்ல தான் அந்த ஆண்மகன் ஒரு தவறான பாதிக்கும், அப்படி இல்லைன்னா வீட்டில் அப்பா அம்மா பேச்சை கேட்காத ஒரு ரொம்ப சுட்டித்தனம் செய்யக்கூடிய ஒரு குழந்தையாகவும் இந்த ஆண்மகன் இருக்கிறாரு. மற்றபடி ஆண்மகன் சில நேரத்துங்களில் ரொம்ப பொறுப்பு மிக்கவர்களாக இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஆண்மகன் சோம்பேறித்தனமாக ஊர் சோத்து கெட்டு ஒன்றுத்துக்கு உதவாத இருக்கக்கூடிய ஆண்மகனாகவும் சில நேரத்தில் இருக்கிறாங்க. நமக்கு ஒரு நல்ல ஆண்மகன் எப்படியெல்லாம் இருந்தால் நமக்கு ரொம்ப பிடிக்கும், அதை முதல்ல பார்த்துடலாம். ஒரு அப்பா அம்மாவுக்கு முதல்ல குழந்தை பிறக்குது, ஒரு பையன் பிறக்கிறாரு. அடுத்தது ஒரு பொண்ணு பிறக்கிறாங்க. அப்பா என்ன பண்ணுவார், அம்மா என்ன பண்ணுவாங்க? ஈக்குவலான ஒரு அன்பை காட்டுவாங்க. முதல்ல பையன் பிறந்திருக்கு, ஸோ குழந்தைகிட்ட அன்பாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண் குழந்தை பிறக்குது, இன்னும் கொஞ்சமே அந்த குழந்தைகிட்ட அன்பாக இருப்பாங்க. சரி, அப்படி இல்லாமல் முதல்ல ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு பொண் குழந்தை பிறக்குது. முதல்ல ஒரு பொண் குழந்தை பிறந்துச்சு, ஓகே. ரெண்டாவது ஒரு பொண் குழந்தை. பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க, என்ன இது ரெண்டு பொண்ணாக போயிடுச்சா, பையன் எதுவும் இல்லையா? அப்போ கோயில் கோயிலாக போகிறாங்க, சாமி சாமியாக கும்பிடுறாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, என்னென்னவோ செய்கிறாங்க. சரி, கடைசியாக ஒரு தவமாக தவம் இருந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அப்போ அந்த அப்பா அம்மா மனசில் ரொம்ப ஒரு சந்தோஷம். ஆஹா, நம்ம ஒரு சாதனையை செஞ்சிட்டோம், கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, நமக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுத்துட்டாரு அப்படின்னு அந்த தாய் தகப்பன் அந்த குழந்தை மேலே அளவுக்கு அதிகமான பாசத்தை வச்சுருப்பாங்க. அது கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. என்ன விஷயம் அந்த குழந்தைக்கு பிடிக்கும் அப்படின்றத தேடி தேடி செய்வாங்க. அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை தருவாங்க. எல்லா விஷயத்துலையும் அந்த குழந்தை முன்ன இருக்கணும்னு நினைப்பாங்க. சொல்லப்போனால் ஒரு தின்பண்டம் வாங்கி கொடுத்தா கூட, பெண் குழந்தை 2 குழந்தை இருக்குது, பையன் 1 இருக்குது அப்படின்னா, பெண் குழந்தை என்ன பண்ணுவாங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துருவாங்க. ஆண் குழந்தை ஃப்யூச்சரில் நமக்கு சாப்பாடு செஞ்சு போடணும், சம்பாதிக்கணும், நம்மளை ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்றதுனால ஆண் குழந்தை என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைப்பாங்க இல்லையா? அப்படியெல்லாம் பொத்தி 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 அந்த குழந்தைய ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த பேரண்ட்ஸ் வளர்ப்பாங்க. சரி, இப்போ அந்த குழந்தை என்னாச்சு, பெரிய ஒரு ஆண்மகனாக ஆகுறாரு. சமுதாயத்தில் அவருக்குன்னு தனியான ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அவர் இப்போ நல்ல ஒரு அறிவில் கூர்ந்து நல்ல செம்மையாக இருக்கிறாரு. ஓகே, இப்போ அவர் என்ன பண்ணணும், நம்ம அம்மா நம்மளை ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்கல்ல, அப்போது அந்த அம்மா அப்பாவை எப்படி பார்த்துக்கணும், அவரு ரொம்ப அன்பா அரவணைப்பாக பார்த்துக்கணும். சரி, சின்ன வயசுல அம்மா நமக்கு எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டாங்க, நமக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, நம்ம எந்த குறும்புத்தனம் பண்ணாலும் அம்மா நம்மளை சகிச்சினாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து எப்படி பார்த்துக்கினாங்களோ அம்மா, அதே போல் அந்த பெற்றோர்களும் அம்மா அப்பாவை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அடுத்ததாக அப்பா அம்மாவை ஒரு சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகும். திருமணம் ஆன உடனே ஒய்ஃப் வருவாங்க. ஒய்ஃப் வெளியேருந்து வருவாங்க. நம்ம அப்பா அம்மா எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க அப்படின்னு ஒய்ஃபுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அப்பா அம்மாவை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நமக்காக வராங்க. சும்மா நீ என்ன பண்ணுறது, ஏய் எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போட்டே, எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை பார்த்தியா, எங்கள் அப்பா அம்மா இதை செஞ்சியா அதை செஞ்சியா, அவங்கள நீ துன்புறுத்தவே கூடாது. ஆண்மகன் உன்னைய நல்லா பார்த்தாங்க, அப்போ நீ தானே திருப்பி செய்யணும். உங்கள் ஒய்ஃபை போய் நீங்கள் போய் சும்மா தொந்தரவு பண்ணுறது நல்லா இருக்குமா?
ஏதோ அவங்களுக்கு உண்டான கடமைய அவங்க செய்றாங்க. நீங்க எப்படி உங்க அப்பா, அம்மா உங்களுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் குடுத்து வளர்த்தாங்க, அந்த நன்றி கடன அப்பா, அம்மா பார்த்துக்கிறது மூலமா செய்றீங்க. அந்த அடுத்த அதே அடுத்த பக்கத்துல வந்து உங்களுடைய மனைவி அவங்களும் தன்னுடைய தாய் தகப்பன விட்டுட்டு உங்கள தேடி வராங்க. அப்போ அந்த மனைவிய பார்த்துக்கக்கூடிய அந்த பொறுப்பும் அந்த கணவன் கிட்ட தான். எப்படி அப்பா, அம்மா சேர்ந்து ஒரு குழந்தைய வளர்க்குறாங்களோ, அவங்க எவ்ளோ பொறுப்பா அந்த குழந்தைகிட்ட இருக்கிறாங்களோ, அதே போல ஒரு ஆண் மகன் ஒரு புறம் மனைவியையும், அடுத்த புறம் தன்னுடைய தாய் தகப்பனையும் பாதுகாக்கிற அந்த கடமை ஒரு சிறந்த ஆண்மகனுக்கு இருக்குது. வீட்ல நெறைய சண்டை வரும். முதல் சண்டை மாமியார் மருமக சண்டை. நீ இந்த வேலை செய்யல, நீ அந்த வேலை செய்யல, நீ இப்படி பண்ற, அப்படி பண்ற. ஆண்மகன் வீட்ல தானே இருக்கிறாரு. அவர் எதிர்க்க தானே நடக்குது. அவர் என்ன பண்ணணும்? அத தீர்த்து வைக்கணுமா இல்லையா? எனக்கு என்ன வந்துச்சுன்னு சைகையா போயிடுவாங்க. ஒரு பக்கம் மாமியார் மருமக சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. இல்ல மாமனார் மாமியார் 2 பேரும் சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. அந்த பையன் என்ன பண்ணும்? நீங்க எப்படின்னா வெட்டி பாழுங்க, எனக்கு அவசியமே இல்லைன்னு கதவு சாத்தின்னு உள்ள போயிடுவாங்க. அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுங்களா? நம்ம எதிர்க்க நம்ம அப்பா அம்மா நம்ம ஒய்ஃபை திட்டுறாங்க. அப்போ என்ன பண்ணலாம்? அந்த சண்டையினுடைய மூலாதாரத்தை கேட்டு அதை சால்வ் பண்ணணும். இல்லையா நீங்கள் சண்டையே போட்டுக்காத மாதிரி பார்த்துக்கணும். எதுவுமே செய்யாத எங்கேருந்தோ ஒரு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வராங்க. நம்ம அப்பா நம்ம கூடயே இருக்கிறாரு, அம்மா நம்ம கூடயே இருக்கிறாங்க. அவங்களுடைய குணாதிசயம் நமக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் தன் ஒய்ஃப் ஒரு வேளை அதிக பிரசங்கியாக இருக்கலாம், இல்லை ரொம்ப கோபக்காரங்களா இருக்கலாம், இல்லை வந்து அன்பாக இருக்கிறவங்க இருக்கலாம். ஸோ எல்லார்கிட்டையும் எல்லா குணத்தையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில நேரத்தில் கண்டிப்பாக வேற்று குணமாக கூட இருக்கலாம். அதை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது முதல்ல கணவனுடைய வேலை. சரிம்மா, என் ஒய்ஃபும் அவங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்திருக்கிறாங்க, நான் வந்து அவங்கள விட்டு கொடுக்க முடியாது. உனக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன செய்யணும், நான் செய்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இடுக்கமான நேரத்துங்களில் கண்டிப்பாக இந்த கணவன்மார்கள் போய் அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும். அதை விட்டுட்டு என் பொண்டாட்டியே சரி கிடையாதுப்பா, எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா கிட்ட சண்டை போடுறாங்கன்னா பொண்டாட்டி அப்பா, அம்மாவ விட்டுட்டு நம்ம கூட வராங்க. யார நம்பி வராங்க? கணவன நம்பி வராங்க. அப்ப யார் இதுல வந்து கரெக்ட்டா செய்ய வேண்டிய ஆளு? மனைவியா? கணவனா? ஒரு சிறந்த ஆண்மகன் தன் ஒய்ஃப ஒரு பக்கமாவும், தன்னுடைய அப்பா, அம்மா ஒரு பக்கமாவும் வச்சு ஈக்குவலா பாவிக்கணும். இல்ல. ஆனா என்ன பண்ணுவாங்க? அந்த மாரி செய்ய மாட்டாங்க. அம்மா சண்டை போடுறியா? சண்டை போடுவேன். ஓகே, ஓகே போய் போடுங்க. உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்குது? இதே வேல தான். அப்போ எதுவுமே கேட்டு தெரிஞ்சுக்காத அந்த கணவன் இருந்து என்னதான் செய்யறதுக்கு இருக்கிறீங்க? ம். இதனால நெறைய பேர் என்ன ஆகும்? பேச்சுவார்த்தை இல்லாம போயும். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச கணவன், அப்போ வாய் பேசாம வாய மூடிட்டு இருப்பாரு. ஏன்னா, அவர் நல்ல புள்ளன்னு பேர் வாங்கிடுவாரு. அப்போ என்ன சொல்லுவாங்க அம்மா, அப்பா, மாமியார், மாமனாரு? என் புள்ளைக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணும் தெரியாத நான் வளர்த்துட்டேன். பச்ச குழந்தை. இதோ இவ இருக்கிறாளே, இவ வந்து என் புள்ளைய கெடுத்துட்டா, மயக்கிட்டா. ஏங்க 20 வருஷமா நீங்க 25 வருஷமா நீங்க வச்சு வளர்க்குறீங்க. நீங்க சொல்லிக் குடுக்காதயா, என்னைக்கோ ஒரு திடீர்னு வர ஒரு ஒய்ஃப் வந்து சொல்லிக் குடுத்துருவாங்க? சான்ஸே இல்ல. நீங்க என்னாதான் நீங்க தப்பு கணக்கு போட்டாலும், வர்ற மருமக பேச்ச கண்டிப்பா உங்க பையன் கேட்க மாட்டாரு. அவர் ஒரே வார்த்தை கேட்பாரு. அப்பா, அம்மா. சரி, சில நேரத்துல அவங்க 2 பேரும் ஒத்து வரலையா, தனக்கு என்ன தோணுதோ அத செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாரு. இல்லையா? ஒரு சிறந்த ஆண்மகன் அப்படின்றது, தன்னுடைய கணவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பெண்கள் பார்த்தீங்கன்னா, தாய் தகப்பனையும், மனைவியும் ஈக்குவலா பாவிக்கக்கூடிய அந்த அன்ப தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? அத விட்டுட்டு, அப்பாக்கு மட்டும், அம்மாவுக்கு மட்டும் சப்போர்ட் பண்றதோ, இல்ல மனைவி மட்டும் நல்லா பார்க்கறதோ, இல்ல 2 பேரையும் மட்டும் நல்லா பார்த்துட்டு கூட பிறந்த உடன்பிறப்புகள சரியாம பார்க்காம விடுறதும், அதுவும் தப்பு தான். சரிங்களா? ஸோ, நீங்க உங்க வீட்ல உங்க பேரண்ட்ஸையும், உங்க ஒய்ஃபையும் ஈக்குவலா பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய சகோதரன், உங்களுடைய உடன்பிறப்பு, தங்கைகள், அக்கா அவங்கள கூட பார்த்தீங்கன்னா, சரியான ஒரு மரியாதை குடுத்து, அவங்களுக்கு தேவைகள நீங்க செய்யுங்க. அதுதான் ஒரு நல்ல ஆண்மகனுடைய கடமை. 2வது, நல்ல ஒரு வேலைக்கு போய், நல்ல ஃபேமிலிய ரன் பண்றது கூட ஒரு ஆண்மகனுக்கு சிறந்த அழகு. சும்மா சில பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு படிப்பாங்க. இன்னும் நெறைய சம்பளம் இருந்தா தான் நான் வேலைக்கு போவேன். இந்த சம்பளம் இருந்தா தான் நான் வேலைக்கு போவேன். இன்னும் அதிகமான சம்பளம் இருந்தா தான் நான் வேலைக்கு போவேன். அதே மாரி சொல்லி, சொல்லி, சொல்லி 30 வயசு, 40 வயசு. இன்னும் அதோட விட்டீங்கன்னு வச்சுங்களேன், நான் கவர்மெண்ட் வேலை கிடைச்சா தான் வேலைக்கு போவேன். அந்த மாதிரி சொல்லக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறாங்க. முதல்ல கிடைச்ச வேலைக்கு போங்க. அப்புறமா புடிச்ச வேலை கிடைக்கும்போது அந்த வேலைக்கு மாறிக்கங்க. சரியா? அதுக்காக சுத்தமா வேலைக்கே போவாத, வீட்ல இருக்கிற பேரண்ட்ஸ கஷ்டப்படுத்துறது கூட சரியில்ல. அதுவும் ஒரு நல்ல ஆண்மகனுடைய அழகு கிடையாது. ஸோ இந்த வீடியோ மூலமா ஆண் பிள்ளைகள் தன்னுடைய ஃபேமிலிய அழகா ரன் பண்ணணும். நல்ல ஒரு அன்பா இருக்கணும். நல்லா விவேகமா இருக்கணும். நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும். நல்லா ஆர்வத்தோட ஒரு வேலைய செய்யணும். ஸோ அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோவ இதோட உங்களுக்கு முடிச்சுக்கலாம். நாளைக்கு வேற ஒரு தலைப்போட உங்கள நான் மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Amudha Mani official. பாய்.